பரிசுத்தாவியானவர் ஒருத்தனுக்குள்ள இருக்கும் போது அப்போஸ்தலர் 1:8 இப்படி சொல்லுது, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது, பரிசுத்தாவியானவர் ஒருத்தனுக்குள்ள இருந்தானா அவன் பலப்படுவான். என்ன சூழ்நிலை வந்தாலும் ஜெயிக்கிற பவர் ஆண்டவர் கொடுப்பாரு. என்ன பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நிக்கிற வல்லமையை கொடுப்பாரு. என்ன சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்த்து ஜெயிக்கவும் ஜெயிப்பான். எது வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ண பலனையும் பரிசுத்தாவியானவர் கொடுப்பாரு. என்ன வந்தாலும் அதை தாண்டி போவோம் தேவன் கிருபை செய்வார். அதான் தாவீது சொல்றாரு, என் ஆண்டவராலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன். என் ஆண்டவராலே ஒரு மதில். என்ன அர்த்தம்? என் இயேசு எனக்குள்ள இருக்கிறதால, பரிசுத்தாவியுடைய வசனம் எனக்குள்ள இருக்கிறதால, ஒரு சேனை மாதிரி நிறைய பேர் என்ன சுத்தி இருந்தாலும் அதுல தப்பி செல்லவும் எனக்கு கர்த்தர் கிருபை செய்வாரு. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் என் ஆசீர்வாதத்தை தடுக்க, என் உயர்வை தடுக்க என்ன தடை வந்தாலும் பரிசுத்தாவியானவர் எனக்குள்ள இருக்கிறதால நான் தாண்டி போக அவர் எனக்கு கிருபை செய்வார். ஏனென்றால் அவர் என் கால்களை என்ன கால மான் கால்களை போல மாற்றி உயர்ந்த ஸ்தலங்களை இருக்கிறார். இதான் பரிசுத்தாவியானவர் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சைன். இன்னைக்கு பரிசுகிற நானும் கேட்கிற நீ உனக்குள்ள அப்படி என்ன இருக்கா? ஒருவேளை அப்படி இல்லையா? இந்த ஆண்டவர் கீழ, ஆண்டவரே எந்த சூழ்நிலை வந்தாலும் தாங்க பலன் கொடுங்க, எந்த சூழ்நிலை வந்தாலும் தப்பிச்செல்ல பலன்னு சொல்லுங்க. அப்படி நீ கேட்டு பாரு, உன் வாழ்க்கையில சந்தோஷம் தவிர எதுவுமே உனக்கு இருக்காது. அல்லேலூயா.